டேய், ஏன் மேல இருக்க போறதுக்கு நீ யாரா? யார் நீ?
சார் உங்களுக்கு போதை அதிகமாகிடுச்சு, நீங்கள் பேசாம அமைதியாக இருங்க சார்.
டேய், நீ சொன்னா நீ சொன்னா நான் கேட்கணுமா?
பாண்டியன் சார், அவன் பண்ணது தப்பு தான். நமக்குள்ள எதுக்கு தேவையில்லாத சண்டை?
அவன் பேசுறது தப்பு தானே? என்கிட்ட மன்னிப்பு கேட்க சொல்ல, கேட்க சொல்ல, அவனை கேட்க சொல்லு.
டேய் கேளேண்டா மன்னிப்பே.
சார் சாரி சார், நீங்கள் என் குரு சார். உங்கள் மனசை நான் காயப்படுத்திட்டேன் சார், மன்னிச்சிருங்க சார்.
டேய், இன்னொரு ரவுண்டு ஊத்துற.
பாண்டியன் சார் போதும், ஏற்கனவே உங்களுக்கு ஓவர் ஆயிடுச்சு.
இல்லை, நான் எப்பவும் சரிதான். டேய், ஊத்துற நிறைய.
சார் இந்தாங்க.
ஆக என் குடும்ப விஷயம் சந்தி சிரிக்குதா?
ஐயோ விடுங்க சார், டைம் ஆயிடுச்சு, இதெல்லாம் பெருசு பண்ணாதீங்க, முதல்ல வீட்டுக்கு போங்க சார்.
ஓகே ஓகே, ரொம்ப சந்தோஷம், நான் வரேன்.
சார் இருங்க, என் தம்பி கொண்டு போய் விட்டு வர சொல்றேன்.
இல்லை, எவ்வளோ அடித்தாலும் கிரிப்பா நிற்பேன். அதான் பாண்டிய.
இதான் உங்க கிரிப்பா? டேய் கிளம்புடா.
சரி,
டேய் நீ என்ன அவருக்கு மேல இந்த ஆட்டம் ஆடுற?
நான் ஸ்டடிக்கா, நான் ஸ்டடி. ம்
பாண்டியன் சாரை விட போனா உன்னை கூட்டிட்டு வரதுக்கு இன்னொரு ஆள் வேணும் போல இருக்கே.
நீ கவலைப்படாதுக்கா, நான் விட்டு வந்துடுறேன் சார். வாங்க சார் போகலாம் போகலாம் சார், வாங்க சார்.
போலாமா? இப்படி பொண்ணு.
பார்த்து சார், பார்த்து பார்த்து சார், பேட்டில் வச்சிட போறீங்க.
டேய், கெச்சா
ஆ.
தம்பிகளா எடுத்துக்கிறேன்.
அக்கா, இனிமே இந்த பாண்டியனை குடிக்கவே விடக்கூடாதுக்கா. ப்ரெஷரை ஏற்றி விட்டுறாக்கா.
பாண்டியன்கிட்ட இனிமே ட்ரிங்க்ஸ் பார்ட்டியை பத்தி பேசவே கூடாது. மொடா குடிகாரனா இருக்கான்.
ஆ.
அறிவு, ஏன்பா இவ்வளவு நேரம்?
கொஞ்சம் ஒர்க் அதிகமா இருந்துச்சு பாட்டி.
பவித்ரா வரல?
சைட்ல ஃபைனல் ஒர்க் போயிட்டு இருக்கு. ரெண்டு மூணு நாளைக்கு பவித்ரா லேட்டா தான் வருவா.
ஓ,
பவித்ரா பேருக்கு கம்பெனியை மாத்தி தரப்போறதா பத்மினி சொன்னான்னு சொன்னீங்களே, அது நல்லபடியா முடிஞ்சுதா?
எங்க முடிஞ்சுது? சாமி வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்காத மாதிரி பத்மினி சம்மதிச்ச பிறகும் வக்கீல் இன்னைக்கு முடியாதுன்னுட்டாரு.
வக்கீலுக்கு என்ன கேடு வந்துச்சான்? ஏன் முடியாதா?
டாக்குமெண்ட்ஸ் ரெடி பண்றதுல கொஞ்சம் லேட் ஆகுது. நாளைக்கு ரெடி பண்ணி பத்மினி கிட்ட சைன் வாங்கிடுவோம்னு சொல்லிட்டாரு.
வக்கீல் நினைச்சாதான் நடக்குமா? நாங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தோமே.
பத்மினி மனசு மாறிட போறா.
உங்க கருணாக்க வச்சுக்கிட்டு சும்மா இருங்களேன். நானே நடக்காம போச்சுன்னு வருத்தத்துல இருக்கேன், மனசு மாறிட போறா அது இதுன்னு சொல்லிக்கிட்டு.
நெருப்புன்னு சொன்னா வாய் சுட்டுடுமா என்ன? எத்தனை பேர் காலையில ஒண்ணு பேசிட்டு மத்தியானம் அதையே மாத்தி பேசுறாங்க.
பத்மினி அப்படி மனசு மாற வாய்ப்பே இல்லை. ஏன்னா அவ முடிவெடுத்ததுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கான காரணம் இருக்கு.
பெரிய ஆபத்துல இருந்து பத்மினிய பவித்ரா காப்பாத்திருக்கா. அந்த நன்றியை மறந்து எப்படி பத்மினி மனசு மாறுவா?
நன்றிய மறக்கிறது தானே இன்னைக்கு நடக்குது. கடனை வாங்குற வரைக்கும் உலகமாக யோக்கியமா இருக்கிறதும், கடன் வாங்கிட்ட பிறகு கடனை கொடுத்தவனை சுத்தல்ல விடுறது தானே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு.
அத்த, பத்மினி நன்றி மறக்கிறவ இல்ல. நாளைக்கு எல்லாமே நல்லபடியா நடக்கும்.
அம்மா சொன்ன மாதிரி பத்மினிக்கு நிலையான புத்தி கிடையாது. விடிஞ்சதும் மனசை மாத்திக்கிட்டா நம்மளால என்ன பண்ண முடியும்?
மனசை மாத்திக்கிற புத்தியெல்லாம் பத்மினி கிடையாதுமா. அவ வளர்ந்த இடம் வேணா வேறையா இருக்கலாம், ஆனா அவ பிறந்தது ஏன் வயித்துல.
அதனாலதான் சொல்றேன் மனசு மாறிடுவான்னு.
தயவு செஞ்சு முணுமுணுக்காதீங்க. உங்களுக்கு என்னையும் என் மகளையும் வம்பு கிழக்கிறதே வேலையா போச்சு.
நான் எதை பேசினாலும் அதை தப்பா சொல்றதே உங்களுக்கு வேலையா போச்சு.
அவ செஞ்ச தப்ப உணர்ந்து கம்பெனிய மாத்தி தர சம்மதிச்சிருக்கா. அதை பாராட்டுறதை விட்டுட்டு குறை சொன்னா என்னமா அர்த்தம்?
யாருக்கும் தெரியாம பவித்ரா கிட்ட இருந்து கம்பெனி புடுங்கின மாதிரி யாருக்கும் தெரியாம கம்பெனியை கொடுத்துட வேண்டியது தானே. இதுக்கு எதுக்கு இவ்ளோ ஆர்ப்பாட்டம்?
அத்த, இப்ப யார் ஆர்ப்பாட்டம் பண்றா? நான் தான் இந்த விஷயத்தை வெளியே சொன்னேன். பத்மினி ஒன்னும் தம்பட்டெல்லாம் அடிக்கல.
எதுக்கு இப்ப தேவையில்லாம சண்டை போட்டுட்டு இருக்கீங்க? நாளைக்கு கண்டிப்பா பத்மினி எழுதி கொடுத்துருவா.
அதையே தானே நானும் சொன்னேன், விடிஞ்சா பாப்போன்னு.
ஏன் விடியாமலே போயிடுமா?
சேச்சே, நான் அப்படி சொல்லலைங்க. நிமிஷத்துக்கு நிமிஷம் மனுஷனோட மனசு மாறுதுல்ல, அத சொன்னேன்.
கம்பெனி நிர்வாகம் பத்மினி கையில இருக்கிறது நல்லதா இல்ல பவித்ரா கையில இருக்கிறது நல்லதா? நீங்களே சொல்லுங்க.
பாட்டிமா, யார்கிட்ட போய் இந்த கேள்வி கேக்குறீங்க? ஊரே ஒரு பக்கம் நின்னா இவங்க வேற பக்கமா இல்ல நிப்பாங்க.
நம்ம குடும்பத்துக்கு பொதுவான ஆள் யாருன்னா இவங்க தானே, இவங்களே சொல்லட்டும்.
எனக்கு எதுக்கு வம்பு? நான் எனக்கு தெரிஞ்ச நியாயத்தை சொல்ல போய் அதை வச்சு எல்லாரும் என்ன கரிச்சு கொட்டுறதுக்கா?
நீங்க ஏன் இங்க இருக்கிற எல்லாரையும் வேத்தாள பாக்குறீங்க?
நீங்களே என்ன பொதுவான ஆளுன்னு சொல்லிட்டீங்க. அப்படின்னா நான் மூணாவது மனுஷன் தானே அர்த்தம்.
பாட்டிமா, சொன்ன கேட்டீங்களா? வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்குறீங்க.
சுபாமா, நான் தெரியாம கேட்டுட்டேன், என்ன மன்னிச்சுக்கோங்க.
அதுக்காக என்ன மதிச்சு கேட்டதுனால சொல்லாம இருக்க முடியாது. எதுக்குங்க நீயா நானான்னு சண்டை போடணும்? பேசாம ரெண்டு பேரும் இருந்துட்டு போட்டுமே. வேலையை பிரிச்சு செஞ்சா டென்ஷன் கம்மி தானே. ரெண்டு பேரையும் உட்கார வச்சு ஒரு முடிவுக்கு வர வைங்க.
அட, இது கூட நல்ல யோசனையா இருக்குமா?
அதெல்லாம் நடைமுறைக்கு ஒத்து வராதுமா. ஒரு கோட்டைக்கு ஒரு ராஜா தான் இருக்க முடியும்.
தேவ் இருந்தப்ப தேவ் எம்டி, பவித்ரா ஜே எம்டியா இருந்தாங்கல்ல?
என்னம்மா நீங்க, அவங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து இருந்தாங்க. இப்ப அது நடக்குமா?
எனக்கு என்னவோ சரின்னு தாமா படுது.
எனக்கு சரியில்லைன்னு படுதுமா. கம்பெனிய பத்மினி பவித்ரா பேர்ல மாத்தி எழுதி கொடுத்தா போதும்.
எழுதி கொடுத்ததுக்கு அப்புறம் பத்மினி கம்பெனில வேற வேலை பாப்பாளா, இல்ல வீட்டுக்கு வந்ததும் வழக்கம் போல ஹவுஸ் ஒய்ஃபா இருப்பாளா?
சுபா, பத்மினி கம்பெனிக்கு எம்டி ஆனது ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி. அந்த ஆக்சிடென்ட்ல இருந்து மீண்டு வந்தா வீட்டுக்கு தானே வரணும்.
ஆமா, இதுக்கு பவித்ரா என்ன சொன்ன அறிவு?
பவித்ராவுக்கு இந்த விஷயம் தெரியாதுமா, நீங்க எதுவும் சொல்லாதீங்க, சர்ப்ரைஸாவே இருக்கட்டும்.
ஆ, இருக்கட்டும் இருக்கட்டும். விடிஞ்சதும் அதை உடைச்சிடுறேன்.
இதுல என்ன சர்ப்ரைஸ் வேண்டி கிடக்கு?
தோசையா வேகிற மாவு தட்டுக்கு வந்துதானே ஆகணும்.
சுபா, உங்க அம்மா கூட்டு உள்ள போ. சும்மா லொட லொடன்னு பேசிக்கிட்டு
அம்மா வா போலாம்.
நீ போ, எனக்கு கண்ணு நல்லா தெரியும்.
கிளம்புங்க, நாங்க கொஞ்சம் தனியா பேசணும்.
ஆமா, உங்களுக்கு தேவைன்னா இந்த குடும்பத்துல ஒருத்தின்னு சொல்லுவீங்க, தேவையில்லைன்னா கிளம்புங்க காத்து வரட்டும்னு சொல்லுவீங்க. மருமக மதிச்சாதானே மத்தவங்க எல்லாம் மதிக்கிறதுக்கு.
அறிவு, உன் மாமியார்கிட்ட கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கப்பா.
பாட்டிமா, நான் அனுசரணையா நடந்துகிட்டு அனுபவிச்சது தான் அதிகம்.
சுபா கிட்ட மட்டும்தான் கொஞ்சம் சாஃப்டா நடந்துக்கிறாங்க. மத்த எல்லார்கிட்டயும் வந்து பாருங்கிற மாதிரிதான் அவங்க பேசுறாங்க.
சரிப்பா அறிவு, என்ன தனியா பேச போற?
பத்மினி ரெண்டு மனசோட இருக்கிற மாதிரி தான் தெரியுது.
பத்மினி என்கிட்ட பேசினப்போ உன் தங்கச்சியை எம்டியாக்க துடிக்கிறியான்னு கேட்டா. மனசுக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு.
பத்மினியை இவ்வளவு பெரிய ஆபத்துல இருந்து பவித்ரா காப்பாத்துனதுக்கு அப்புறமும் அவளுக்கு கம்பெனியை கொடுக்கறதுக்கு மனசு வரலையா? அப்படி மட்டும் நடந்தா நானே அவ மேல போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பேன்.
என்னம்மா நீ வேற புதுசா குண்டை தூக்கி போடுற?
இல்லம்மா, என் பணத்தை தானே கொண்டு போய் கொடுத்துருக்கா. கொண்டு போய் பவித்ரா கிட்ட கொடுத்துட்டு வான்னு சொன்னேன். பதிலுக்கு கம்பெனி எழுதிட்டு வா நான் சொன்னேன். அது அவ பண்ண மோசடி தானே.
நாம எதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு யோசிக்கணும்? நல்லதே நடக்கும்னு நம்புவோம்.
இவகிட்ட நியாயத்தை எதிர்பார்க்கறது நம்மளோட முட்டாள்தனம். அவ மட்டும் கம்பெனியை கொடுக்காம போனானா ஜெயில்ல களி திங்கிறது உறுதி.
பத்மினி, இன்னும் பாண்டியன் வரலையா?
வரலத்த. வர வர இவர் இஷ்டத்துக்கு வீட்டுக்கு வந்துட்டு இருக்காரு. மணி பன்னெண்டு ஆக போகுது.
இதுக்கு மேல எங்க வர போறாரு? எங்கேயாவது படுத்து தூங்கிருப்பாரு.
அவருக்கு என்ன பத்து வீடா இருக்கு நினைச்ச இடத்துல படுத்து தூங்குறதுக்கு?
யாருக்கு தெரியும், நம்ம கிட்ட சொல்லிட்டா.
இந்திரா, ஏற்கனவே நான் செம்ம டென்ஷன்ல இருக்கேன், நீ பேசாம இரு.
இந்திரா, நீ அமைதியா இரு.
ஏற்கனவே உனக்கு உதவி செய்ய போய் பணம் நிம்மதி எல்லாத்தையும் தொலைச்சிட்டேன்.
இப்ப நீங்க டென்ஷனா இருக்கிறதுக்கும் அதுக்கு இதுக்கும் என்ன சம்பந்தம்? எதுக்கு எடுத்தாலும் இதே சொல்வீங்களா?
இந்திரா, வாய மூடு. நீ பெத்தவளுக்கு கூட தெரியாம பெரிய ஃப்ராடுத்தனம் பண்ணவ தானே? நீ வாயை திறந்தாலே ஏதாவது வில்லங்கமான வார்த்தை தான் வருது. இனிமேலாவது திருந்து.
உதவி செய்யலான்னு வந்த என்ன கொலகாரி ஆக்கி அதை வச்சு ஒரு அயோக்கிய ராஸ்கல் என்கிட்ட இருந்து லட்ச லட்சமா பணத்தை புடுங்கிட்டான்.
நானே கேட்கணும்னு நினைச்சேன் பத்மினி, அந்த ஃப்ராடுக்காரன் வீட்ல இருந்து சோதனை போட்டு எடுத்த படத்தை போலீஸ்காரங்க உன்கிட்ட கொடுத்துட்டாங்களா?
அதுல ஒரு பெரிய சிக்கலே இருக்கத்த.
என்னம்மா,
ஐம்பது லட்சம் வரைக்கும் நான் கொடுத்த பணம் ரொக்கமா தந்தது. அப்ப இந்த பணம் ஒண்ணுதுன்னா இதுக்கு முறையா இன்கம் டாக்ஸ் கட்டியிருக்கியான்னு ப்ரூஃப் கேக்குறாங்க.
உன் பணங்கிறப்ப ப்ரூஃப் காட்டலாம்ல?
அவன் கிட்ட இருந்து எதையும் எழுதி வாங்கல. அவன் கிட்ட பணத்தை கொடுத்ததுக்கு எந்த ப்ரூஃபும் என்கிட்ட இல்ல.
அப்போ ஐம்பது லட்சம் ரூபாய் அம்பேல் தானா?
ஆடிட்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன், பார்க்கலாம். பணம் திரும்ப வருங்கிறதுக்கு உத்தரவாதமே கிடையாது.
உனக்கு உதவி செய்ய வந்ததுக்கு பத்மினிக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் நஷ்டம்.
அவர் தான் வந்துட்டாரு.
Pandian sir, Pandian sir, வீடு வந்துச்சு.
ஆ வீடா?
ஆமாம் சார், உங்கள் வீடு தான் வந்துச்சு, வாங்க.
வீடு தான் வந்திருக்குமா?
ஆமாம் சார், வாங்க.
புறா. ஆ
பார்த்து சார்,
நான் தூக்குறேன்
உங்களை தூக்கிறதுக்குன்னா இன்னொரு புல் அடிக்கணும் போல இருக்கு சார். வாங்க, பார்த்து சார், வாங்க வாங்க சார்.
புறா, கெட்டியா புறா.
சார்
நீ என்ன தள்ளி விட்டு போயிடுவ போல இருக்குது. நான் ஸ்டெடியாக இருக்கேன்ல, ஸ்டெடியாக இருக்கிறேன்.
நான் பாருங்க, யார் வீடுன்னு பாரு.
இதுதான் வீடா?
ஆ ஆ
செவுரில் வச்சு ஓடெல்லாம் வச்சிருந்தா வீடு தாண்டா, பின்ன என்ன தோட்டமா?
சார் சார் கீழே பார்த்து சார், ஸ்டடி சார், வா வாங்க, பார்த்து சார், வாங்க சார்.
என்னடா பேசுற நீ? வா.
சார் யார் வீடுன்னு பாரு.
இதுதான் வீடா?
ஆ ஆ
செவுரில் வச்சு ஓடெல்லாம் வச்சிருந்தா வீடு தாண்டா, பின்ன என்ன தோட்டமா?
சார் சார் கீழே பார்த்து சார், ஸ்டடி சார், வா வாங்க, பார்த்து வாங்க சார்.
என்னடா பேசுற நீ? வா. ஏய், வந்த வேலை முடிஞ்சிச்சுல, இங்க என்ன இங்க என்னடா வேலை உனக்கு?
ஆ முடிஞ்சிச்சு சார்.
போடா
Sir good night sir.
போடா. நான் குடியாரன்னு நினச்சேன்னா எனக்கு எனக்கு கில்லி மாதிரி நிற்பேன் நான். என்னம்மா எங்கே நிற்கிறீங்க?
ம், இன்னும் தெருவுல நிக்கிற நாள் வரல, அதான். என்னடா அது புது பழக்கம்?
ஏம்மா இதுக்கெல்லாம் இன்ஸ்டியூட்டாக போய் பழகிட்டு வருவாங்க. மனசு வெறுப்பாக இருந்தால் கொஞ்சம் மருந்து மாதிரி இது ஒரு ஆபோ புல்லோ தெளிச்சு விட்டா சரியாக போயிடும்.
ஊர் உலகத்துல செய்யாததையா உனக்கு செஞ்சுட்டாங்க.
எனக்கு செஞ்சது மா துரோகம்.
நல்ல குடும்பத்துல பிறந்தவன் இப்படி குடிச்சிட்டு வரமாட்டான்.
இங்கே வே நீ உடனே சொல்லிட்டு I don't care.
வேலையை ரிசைன் பண்ணிட்டீங்களாமே?
ஏய், இது என் சொந்த விஷயம், நீ என்னடி கேட்குற?
நான் உங்க பொண்டாட்டி.
ஆ பண்ணிட்டியா நீ? Thanks, ஞாபகப்படுத்துனதுக்கு ரொம்ப thanks. எப்படி கொடுக்க போகிற பவித்ரா கிட்ட கம்பெனியா?
உன் புருஷன் கேட்கிறேன் பதில் சொல்றேன்.
டேய், நீ வேலையை ரிசைன் பண்ணது உண்மையா?
மா, அது ஒரு வேலையா? அது வேலையா? அது அதை விட சூப்பர் வேலையில ஜாயின் பண்ணிட்டேன். சூப்பர் வேலை.
அடியாள் வேலை தானே? ஒரு ரவுடிய ரோட்ல போட்டு அடிச்சிட்டு இருந்ததை பார்த்தேன். ரவுடி அடிக்க வேண்டிய போலீஸ் ஆபீசரே ஒரு ரவுடி மாதிரி நடந்துக்கிறத பார்த்தேன்.
நான் டியூட்டியில் இருந்தப்ப நீ பார்த்துருப்ப.
ரவுடிங்களை ஏன்டா அடிச்ச? நீ தான் போலீஸ் வேலையை ரிசைன் பண்ணிட்டல்ல?
நான் இப்போ ஒரு ரவுடி கும்பலில் சேர்ந்துட்டேன். ஏன்னா ஏன்னா அப்படியே அப்படியே சாக்காய் பார்க்குற? சம்பளம் வராது நினச்சியா? மாச சம்பளம் தான் கிடையாது. சொன்ன வேலையை செஞ்சு முடிச்சோன்னு சம்பளம் எப்போ வேணா எவ்வளோ வேணா கொட்ட கொட்டுன்னு கொட்டும் கொட்டும். இங்க பார், ராஜ மரியாதை, ராயல் சல்யூட்டுன்னு செம்ம கெத்தாக்குறேன். இப்போ பார்த்தல, Nilavathi, the great queen of rowdy gang. அப்படிதான் நான் நான் சேர்ந்துருக்கேன்.
பொம்பளை ரவுடி கிட்டயா?
போ பொம்பளையா? அவ உங்களை மாதிரி எல்லாம் வீட்டுக்குள்ள அப்படி வாய் சண்டை போறவ கிடையாது. பீச்சர்வா கையில எடுத்தான்னு வையா, எதிராளிங்க தலை உழுந்ததுக்கு அப்புறம் தான் அவன் கையில இருக்கிறது இது என்னது இது அருவா கீழே உழும். ரவுடி, பொம்பளை ரவுடி.
ச்சே, இப்படி பேசுறதுக்கு உங்களுக்கு வெக்கமா இல்ல?
இல்ல, வீரமான போலீஸா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், விட மாட்டேன்றாங்க. அதான் வீரமான ரவுடியா மாறிட்டேன். ஆம்பளை கலகு வீரமா இருக்கிறது தானே. வீரமான போலீஸா இருக்கணும்னு ஆசைப்பட்டேன், விட மாட்டேன்றாங்க. அதான் வீரமான ரவுடியா மாறிட்டேன். ஆம்பளை கலகு வீரமா இருக்கிறது தானே.
சாப்பிட்டியாடா?
Thank you. ராஜ விருந்து எல்லாம் எல்லாம். பாண்டியன் இன்ஸ்பெக்டர் ஆஃப் போலீஸ், வழிவிடு. நாரே.
இனிமே அண்ணன் திருந்துறது ரொம்ப கஷ்டம். குடி இல்லாம அவரால வாழ முடியாதுன்னு நினைக்கிறேன்.
நீ உன் வாழ்க்கைய பாரு இந்திரா, என் புருஷனை நான் திருத்திக்கிறேன்.
உன் புருஷன் என் கூட பிறந்த அண்ணன்.
உன் அண்ணனை கூட்டிட்டு போய் நீயே திருத்திக்கிறியா?
ஐயோ
அவர் மனசு கஷ்டப்பட்டுட்டு இருந்தா அவர் மனசறிஞ்சு நடந்துக்கணும். அதான் நல்ல பொண்டாட்டிக்கு அழகு.
ம், நீ நல்ல பொண்டாட்டியா இருந்ததுனாலதான் உன் புருஷன் உனக்கு டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புனாரா?
இந்திரா, போதுமா? இன்னும் கொஞ்சம் வேணுமா? போ, போய் தூங்கு.
உன் மகன் கெட்டு போறது உனக்கு சம்மதம்னா உன் மருமகளோட சேர்ந்து கும்மி அடி.
பத்மினி, பாண்டியன் போற போக்கே சரியில்லைம்மா. இவனால ஜெயிலுக்கு போனது போய் இவனே இப்ப ஜெயிலுக்கு போற மாதிரி நடந்தா பெரிய கேவலம்.
புண்ணியவதி பவித்ரா ஆரம்பிச்சு வச்ச பிரச்சனை இவ்ளோ தூரத்துக்கு வந்து நிக்குது அத்தை.
நாம யாரையும் குற்றம் சொல்லி பிரயோஜனம் இல்ல. முதல்ல பாண்டியனை திருத்துற வழிய பாரு.
நம்ம முன்னாடி பவித்ரா வரா, அவ முன்னாடி பேசாம இரு. என்ன
அம்மா அப்படிலாம் சொல்லாதீங்கம்மா, பவித்ராக்காவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பேசாதானே பேசாத, அவ்வளவுதான் நான் சொல்வேன். வா.
என்ன சுஜா, எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா, நீங்க எப்படி இருக்கீங்க?
நான் நல்லா இருக்கேன்.
ம்.
புது கல்யாண வாழ்க்கையெல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு?
இது வரைக்கும் நல்லாதான் போயிட்டு இருக்கு, இனிமே எப்படி போகும் தான் தெரியல.
ஏமா ஏன் அப்படி சொல்றீங்க?
எதிரில தான் நீ வந்துட்டியே. ஒருத்தி கல்யாணமாயி நிறைஞ்ச தாலியோட நடந்து வரும்போது நீ எதிரில வரலாமா? சாஸ்திர சம்பிரதாயத்தை புரிஞ்சுக்கிட்டு நீ ஏன் ஒதுங்கி இருக்க வேண்டாம்?
அம்மா என்னம்மா பேசுற நீ?
ஏய், நீ வாய முடுறி, உனக்கு ஒண்ணும் தெரியாது.
வாங்கம்மா.
ஒரு சடங்கு செய்யறதுக்காக போய்கிட்டு இருக்கோம், நீ எதிரில வந்துட்ட.
நான் வந்ததுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? சுஜாவை சின்ன வயசுல இருந்து தெரியுங்கிறதுனால அவகிட்ட பேசினேன். இது ஒரு தப்பா?
நீ ஒரு விதவன்றத மறந்துட்டியா?
என்ன பவித்ரா, என்ன சொல்றாங்க இவங்க?
இல்லம்மா, ஒன்னும் இல்ல.
இல்லையே, இவ கொஞ்சம் திமிரா பேசுன மாதிரி தெரிஞ்சது.
திமிரா நான் ஏன் பேசுறேன்? என் பொண்ணு வாழ்க்கை நாசமா போயிடுமேன்னு நான் பேசுறேன்.
எதுக்கு நாசமா போயிடும்னு நினைக்கிற?
உங்க பேத்தி தாலி அறுத்தவ காலங்காத்தால தெருவுல நடந்து வரலாமா?